என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ பேரணி போலூர் ரோடு ரவுண்டானா மில்லத்து நகர் பகுதியில் இருந்து செங்கம் புதிய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வரை நடைபெற்றது. செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம், திருவண்ணாமலை மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி, முன்னாள் மாவட்ட செயலாளர் அம்பேத் வளவன், மேனாள் மாவட்ட வருவாய் அலுவலர் இளங்கோவன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் செங்கம் ராஜா, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணைத் தலைவர் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை அசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இதனையடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் முழு உருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கட்சியின் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணை செயலாளர் எழில் நிலவன், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசு, நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர பொறுப்பாளர் நாகூரான், முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், தண்டாரம்பட்டு ஒன்றிய செயலாளர் மாயவன், மகளிர் அணி நிர்வாகி கன்னியம்மாள், ஒன்றிய துணை செயலாளர் சாமிநாதன், ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், நகர அமைப்பாளர் அன்பு, ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் தலித் சரத், தேவா வெங்கடேஷ், அன்னவேல், தாவூத் கான், தலித் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வார்டுகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை பேரூராட்சி நிர்வாகத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணராயபுரம் பேருந்து நிறுத்தத்தில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் உதயநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி என்கிற வன்னியரசு கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்.
இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் விசிக நிர்வாகிகள் தர்மராஜ், பொன்னன், கோமதி, புஷ்பலதா, மாலதி, கோமதி, பட்டு, தங்கம்மாள், மல்லிகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலை யூனிட் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் தினக்கூலி தொழிலாளர் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில அமைப்பாளர் பேரறிவாளன், கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், தலைமை நிலைய பொறுப்பாளர் மகிழரசு, வாரிய உறுப்பினர் ஷீஷா, கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியம்மாள், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் ஆகியவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி தினக்கூலி தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினர். இதில் சங்கராபுரம் ஒன்றிய செயலாளர் வேலு, சங்கத்தின் சட்ட ஆலோசகர் தமிழ் வழக்கறிஞர் தமிழ்குமரன், சுரேஷ், மூங்கில் துறைப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பரமசிவன், கிளாக்காடு வெங்கடேசன், தலைவர் கருணாகரன், மூங்கில் துறைப்பட்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலை தினக்கூலி தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் முத்துகிருஷ்ணன், சுரேஷ் சிறுத்தை, முத்துகிருஷ்ணன், மணிகண்டன், ராஜி, திருப்பதி ராஜ், பாஸ்கர், ஜெயபால், அண்ணாமலை, பெரியசாமி, சங்கர், திருமலை, பிரபாகரன், தவமணி, ராஜி, ஜெயக்குமார், ராமு, புகழேந்தி, நவநீதம், தேன்மொழி, செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டுறவு சர்க்கரை ஆலையிலே பணியாற்றக்கூடிய தினக்கூலி தொழிலாளர்களுக்காக தலைவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய தொழிலாளர் விடுதலை முன்னணியிலே இணைந்து இன்றைக்கு தினக்கூலி தொழிலாளர் நல சங்கத்தை இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறார்கள். இங்கே இந்த தொழிற்சாலையிலே ஏராளமான குறைகள் இருக்கிறது. இந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக நாம் இங்கே சங்கம் அமைத்து போராடக்கூடிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய கோரிக்கைகளை நிர்வாகத்திடம் முறையாக நாம் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அரசு அதற்கான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளிலும் பல்வேறு பணியிடங்கள் காலியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு புதிதாக தொழிலாளர்களை தேர்வு செய்வதற்கான நடைமுறையை இன்றும் அரசு உருவாக்கப்படவில்லை.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.